ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று முற்கால பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இறைவனே தம்முடைய சித்தத்தின்படி தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு அடியானை கூப்பிட்டு, நீ இந்த மாதிரி எனக்கு ஒரு கோயில் கட்டு என்று பைபிளில் சொல்கிறது. இது இது பழைய ஏற்பாட்டில் அந்த மனுஷனை கூப்பிட்டு அவர் சொல்கிறார், எனக்காக நீ ஆலயம் கட்டு, இந்தந்த மாதிரி கட்டு, நான் உனக்கு மாதிரி காண்பிக்கிறேன், இந்த மாதிரியே கட்டு, நீ வேற மாதிரி கட்டாதே என்று சொல்லிவிடுகிறார். அதே மாதிரி கட்டுகிறார். அந்த கட்டுதல் கட்டுமானம் எப்படி என்று சொன்னால், ஒரு வாசல், வாசலை அடித்தது கொம்பு ஒன்று நடுவார்கள். எதுக்கு என்று சொன்னால் பலி மிருகத்தை அந்த பலி கொம்பிலே கட்டுவதற்காக. அதை இன்றைக்கு வந்து கொடிக்கம்பம் என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா பலி இப்போ செலுத்துறதில்லை, கொடிக்கம்பம் அல்லது யுபாஸ்தம்பம் என்றும் அதற்கு பேர் உண்டு. இதற்கு மேலே நேர இதனுடைய நேரே நீங்கள் ஒரு நேர்கோடு போட்டு பாரி பார்க்கலாம், அதில் பலிபீடம் இருக்கும். அந்த பலிபீடத்தில் வந்து அவர்கள் பலி செலுத்துறது உண்டு. அந்த பலி செலுத்தின மிருகத்தை நெருப்பில் சுட்டு பொசுக்கும் போது அதை திருப்பி போடுவதற்காக முக்கூறுள்ள ஒரு ஆயுதம் வைத்திருப்பாங்க. அந்த முக்கூறுள்ள ஆயுதம் தான் இன்றைக்கு வேல் என்று அந்த பலிபீடத்தின் பக்கத்தில் குத்தி வைத்திருக்கிறார்கள், பலி இல்லாதனால. இதையும் தாண்டி மேலே போனால் பிரகாரம் வருகிறது. பிரகாரத்துக்கும் இந்த பலிபீடத்துக்கும் இடையிலே மனிதர்கள் தங்களை கழுவி கொண்டு சுத்தம் செய்து கொண்டு உள்ளே வருவதற்காக அங்கே ஒரு குளம் அல்லது ஒரு தண்ணீர் தொட்டி அல்லது ஒரு கிணறாவது இருக்கும். இது தாண்டி உள்ளே போனாக்க பிரகாரம் வருது. பிரகாரத்தில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க பிரசாதம் இருக்கும், இன்னொரு பக்கம் குத்து விளக்கு இருக்கும். இதையும் உள்ளே தாண்டி போனால் அந்த மகா பரிசுத்த ஸ்தலம் அல்லது மூலஸ்தானம் என்று சொல்லு அந்த அருக்கும் பிரகாரத்துக்கு இடையிலே ஒரு திரைச்சீலை ஒன்று தொங்க விட்டிருப்பார்கள். ஏனென்றால் சாதாரணமாக எல்லாரும் உள்ளே போய்விட முடியாது. ஆகினால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஆச்சாரியன் அல்லது ஒரு பூசாரியார் இவர் மாத்திரம்தான் உள்ளே போக முடியும். இது பழைய ஏற்பாட்டு அமைப்பு. இந்த அமைப்பில் கட்டப்பட்ட கோயில்கள் தான் இன்றைக்கும் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். எல்லா இடங்களிலும் எந்த கோயிலானாலும் பார்த்தால், சீக்கிய கோயிலோ ஜைன கோயிலோ அல்லது இந்துக்கள் கட்டுகிற கோயில்களோ எதில் பார்த்தாலும் இந்த அமைப்பு தான் இருக்குது. வேற எங்கேயும் வேற வேற புதிய அமைப்பில் யாருமே கட்டுறதே கிடையாது. இப்போ இந்த கட்டடத்தினுடைய அமைப்பு நம்ம சொன்னோம் பழைய ஏற்பாட்டில். புதிய ஏற்பாட்டில் இயேசு தான் அது கோயிலுங்கிறது நிரூபிக்கலாம். எப்படின்னு சொன்னால், முதலாவது வாசல், இயேசு கிறிஸ்து நானே வாசல் என்று சொன்னார். இந்த வாசலை தாண்டி போனால் பலி கொம்பு இருக்கிறது. அந்த பலிக்கொம்பு ஆகிய சிலுவை மரத்திலே அவர் நமக்காக தன்னை அர்ப்பணித்தார், பலியாக்கினார். பலிபீடம், அந்த பலிபீடத்தில் வைத்துத்தான் அவரை பலிக்கொம்பில் கொண்டு வந்து கட்டுவார்கள். அந்த பலிபீடமும் இயேசு கிறிஸ்து தான். இன்னும் சற்று தள்ளி போனால் ஒரு கிணறு அல்லது குளம் அல்லது தண்ணீர் தொட்டி இருக்கும். வசனமாகிய தண்ணீரினாலே ஒரு மனுஷனை சுத்தப்படுத்துகிறவர் கர்த்தராக இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து தான் அந்த வசனம். அதுக்கு மேலே போன பிரகாரத்தில் போனால் ஒரு பங்கு பிரசாதம். இயேசு தான் நமக்கு பிரசாதம். பிரசாதம் என்று சொன்னால் கிருபை.
அவர் தான் தம்முடைய கிருபையினாலே நம்மை மீட்டுக் கொள்கிறார், கிருபையினாலே ரட்சிக்கிறார், கிருபையினாலே வழி நடத்துகிறார். எல்லாம் முழுக்க முழுக்க அவர் கிருபை, கிருபை நிறைந்த இயேசு. ஆகவே அவருடைய கிருபையை பார்க்கிறோம். இந்த பக்கம் பார்த்தா அங்கே ஒரு குத்து, அங்கே விளக்குகள் நிறைய இருக்கும். நான் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன், நீங்கள் விளக்குகளாக இருங்கள் என்று சொன்னார். பிறகு திரைச்சீலை. அப்போ இந்த பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறபடி திரைச்சீலை கிழிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கிற போது திரைச்சீலை கிழிக்கப்பட்டது. பழைய ஏற்பாட்டுக்குள்ளே போக முடியாதபடி, அந்த தேவனை காண முடியாது இருந்தவர்களுக்கு இந்த திரை கிழிக்கப்படுவது எதனால் என்றால் இயேசு கிறிஸ்துவின் மாம்சமாகிய திரைச்சீலை வழியாக. அந்த மாம்சமாகிய திரைச்சீலை வழியாக உள்ளே போனால் அங்கே உள்ள பார்த்தா நம்ம மூலஸ்தானத்தில் அல்லது கர்ப்ப கிரகத்தில் அல்லது மகா பரிசுத்தலத்தில் இறைவனை காண முடியும்.